வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம Trichy Acharya stores Kannan Acharya பேசுகிறேன். நாம் ஆல்ரெடி கோ ச்ருங்கம், அதாவது மாட்டு கொம்பினால் சிவபெருமானுக்கு சிவாலயங்களில் அபிஷேகத்துக்கு பயன்படும் கோ ச்ருங்கம் பற்றி அறிமுகம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதோடைய தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோ. இந்த கோ ச்ருங்கம் கோ ச்ருங்கம் அப்படிங்கிறது சுத்தமான மாட்டு கொம்பினால், அதாவது மாட்டு கொம்பை மண் எடுத்து அதை சுத்தம் பண்ணி பதப்படுத்தி பக்குவப்படுத்தி தயார் செய்வது தான் இந்த கோ ச்ருங்கம் வீடியோ பார்க்குறோம். ஓகேங்களா? இதில் சுவாமிக்கு சிவாலயங்களில் சிவன் பெருமானுக்கும் நடராஜ பெருமானுக்கும் மற்றும் அம்பாள் முருகன் போன்ற விக்கிரகங்களுக்கும் தெய்வ விக்கிரகங்களுக்கும் அபிஷேகம் பண்ணுவாங்க. இது பெரும்பாலும் தமிழ்நாட்டில் அந்த நடைமுறை ரொம்ப குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்ம பூஜை செய்யக்கூடிய அடியார்கள், பிராமணர்கள் மற்றும் வெள்ளாள பெருமக்கள் மற்றும் முதலியார் பெருமக்கள், அதாவது நான் ஜாதியை சொல்லலை, இதை மாதிரி சிவ பூஜை செய்யக்கூடிய சம்பிரதாயம் உடைய மக்கள் ஆன்ம பூஜை செய்யும் பொழுது இந்த மாட்டு கொம்பினால் கோ ச்ருங்கத்தினால் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் செய்கிறாங்க. இது வழக்கம். ஸோ இது நீங்கள் தாங்க சொல்கிறீங்க, நமக்கு இதெல்லாம் இதை பற்றி கேள்விப்பட்டது இல்லையா, பார்த்தது இல்லையா அப்படின்றதுங்களுக்காக நாம் சொல்கிறோம். இந்த வீடியோவோட இணைப்பாக ஒரு வீடியோ நம்ம நினச்சிருக்கோம். யூடியூப்லேருந்து எடுத்தது தான், யூடியூப்பில் அது இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜ பெருமான் கோவிலில் நடராஜ பெருமானுக்கு கோ ச்ருங்கத்தால் அபிஷேகம் செய்யும் வீடியோ காட்சி நம்ம நினச்சிருக்கிறோம். இதில் காஞ்சி சங்கராச்சாரியார் மடத்துலேருந்து வரக்கூடிய காமக்கோடி அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்துட்டுருக்கு, வந்துட்டு ரொம்ப காலம் வந்துட்டுருக்கு. அதில் கூட இந்த புத்தகத்தை இந்த கோ ச்ருங்கம் பற்றி ஒரு குறிப்பு ஒரு முறை வந்திருக்கு. அது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கோ அதாவது பசு எப்படி புனிதமானதோ அதே போல் பசுவின் உடம்பிலிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் புனிதமானதே. என்னங்க பசு இறந்துட்டா அதோட இதெல்லாம் எடுத்து புனிதமாகுமா எப்படிங்க கேட்குறீங்க இல்லையா? இப்போ மேளவாத்தியங்கள், மிருதங்கம், மேளம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தோல் வாத்தியங்கள் தான், தோல் வாத்திய கருவிகள் தான். இது எல்லாமே இந்த மாட்டுத்தோல் மூலமாக தான் பயன் வரும், உற்பத்தி ஆனது. அதுதான் பாரம்பரியமாக கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே போல் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும்போது இந்த மாட்டு கொம்பினால் செய்யப்பட்ட இந்த கோ ச்ருங்கத்தால் அபிஷேகம் செய்வது மிகவும் உத்தமம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு உத்தமம் அப்படின்னா, நாம் வலம்புரி சங்கினால் அபிஷேகம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, சங்காபிஷேகம் பண்ணுவாங்க கார்த்திகை மாதங்களில், இதெல்லாம் பண்ணுவாங்க தெரியுமா? ஸோ நூற்றி எட்டு சங்கினால் நூற்றி எட்டு சங்குகளில் தீர்த்தங்களை நிரப்பி அதன் மூலமாக நீங்கள் நூற்றி எட்டு ஒவ்வொரு சங்குக்கும் நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது மந்திரங்கள் சொல்லி செய்யும் புண்ணியத்தை விட இந்த ஒரு கோசிங்கத்தில் ஒரு முறை மந்திர பிரயோகத்துடன் அபிஷேகம் செய்வது மிகுந்த பலன் தரும் என்று பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இது என்ன மந்திரம் சொல்லுவாங்க? ருத்ரம் சமக்கம், இது ஒரு ஆவருதி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆவருதி அப்படின்னா அந்த செய்யுள் ருத்ரம் சமகம் அப்படிங்கிற மந்திர செய்யுள் ஒரு சாப்டர் முடிக்கிற வரைக்கும் தொடர்ந்து பால் அபிஷேகம் அதன் மூலமாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது நடப்பில் இருக்குது. அதே போல் பிற தெய்வங்களுக்கும் செய்யலாம். நடராஜருக்கு செய்கிற போல் காளிக்கும் செய்யலாம், முருகன் சுப்பிரமணியருக்கும் செய்யலாம், அனைத்து தெய்வங்களுக்கும் இதனால் செய்யலாம். இதனால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா அளவில்லாத நன்மைகள் சூட்சுமமாக நமக்கு கிடைக்கும். இந்த கோ ச்ருங்கத்தை நாம் உங்களால் வாங்கி, நீங்கள் உங்களுடைய சக்திக்கு மீறினதாக இருந்தாலும் வாங்கி அருகில் இருக்கிற சிவாலயங்களில் தானமாக காணிக்கையாக கொடுங்க. அவங்களுக்கு மாதம் மாதம் நீங்கள் மாதத்தில் ஒரு நாளாவது அவங்கள்ட்ட அதன் மூலமாக அபிஷேகம் ஒரு ஒரு லிட்டர் பால் வாங்கி கொடுத்து அதன் மூலமாக அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள். இதை பண்ண சொல்ல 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 அவங்க செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் அபரிமிதமான மாற்றங்கள் உருவாகும். இது நிச்சயமான உண்மை, நிச்சயமான உண்மை. அது என்ன நிச்சயமான உண்மை? உண்மை ரொம்ப ரொம்ப உண்மைன்றதுக்கு நிச்சயம். ஓகேங்களா? இந்த மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த கோ ச்ருங்கத்தை நம்ம Sri Accharya Store மூலமாக வாங்கி அருகில் உள்ள கோயில்களுக்கு காணிக்கையாக கொடுங்க. நன்றி, வணக்கம். அந்த அபிஷேகம் செய்யக்கூடிய வீடியோ பின்னிணைப்பாக இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்கு. அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. சந்தோஷம்.
दयाकर सभापते तव तु बिल्वपत्रादिभिः समर्च्य पदपङ्कजम् सुलभमेव कैवल्यदम् कदाहमभवम् धियो विषयलम्पटोज्ञः कथम् चिदम्बर महानटम् हृदि विचिन्तये सन्ततम्। न चास्मि कुशलस्मृतौ स्मृतिपुराणकाव्येषु वा कलासु विविधासु वा परिचितोऽस्म्यहम् नैव भोः कथन्नु मयि भूभुजाम् भवतु हर्षपूरस्वतः चिदम्बर महानटम् हृदि विचिन्तये त्वामहम्। नटेशसुरपूजितम् तव तु कुञ्चिताङ्घ्रिञ्जनाः विचिन्त्य सकलेप्सितम् समुपयन्ति भक्ता न किम् कथन्नु विषयोन्मुखः शिवकपर्दिनम् सन्ततम् चिदम्बर महानटम् हृदि विचिन्तये त्वामहम् सदाशिव भवान् स्मृतः क्षणिकतोऽपि सर्वार्तिः विना समयदेशकालः भाग्यहीनस्त्वयम् त्वदीय परिचिन्तन।